கூப்பிட்டு வெச்சு செஞ்ச மோடி அசிங்கப்பட்ட பாகிஸ்தான் அதிபர். ஷாங்காய் மாநாட்டில் நடந்த தரமான சம்பவம். சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீனா சென்றுள்ள பிரதமர் மோடியின் பயணம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சமீபத்தில் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டது. குறிப்பாக இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்த ட்ரம்ப் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மீதான வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். இந்த சூழலில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனாவின் தலைவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது இந்தியா, சீனா, ரஷ்யா இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் உறவு குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்காவின் வரி விதிப்பு குறித்து முக்கிய ஆலோசனையை இந்தியா, சீனா, ரஷ்யா இடையே நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள நிலையில் பயங்கரவாதம் குறித்து கடுமையாக பிரதமர் மோடி பேசினார். உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பேசுகையில், பயங்கரவாதம் என்பது ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு மட்டுமல்ல மனிதகுலத்திற்கு பெரும் சவாலாக உள்ளது என தெரிவித்தவர், மேலும் சில நாடுகள் பயங்கரவாதத்தை வெளிப்படையாக ஆதரிக்கின்றன, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என பாகிஸ்தான் அதிபரை வைத்துக் கொண்டே பிரதமர் மோடி கேள்வி எழுப்பியிருந்தது மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே பாகிஸ்தான் அதிபரை நோக்கித்தான் கேள்வி எழுப்பியுள்ளார் பிரதமர் மோடி என்பதை பார்க்க முடிந்தது. மேலும் தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, இதனை நாங்கள் ஒருபோதும் சகித்துக் கொள்ள மாட்டோம். பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் எந்த இரட்டை நிலைப்பாடும் பொறுத்து கொள்ளப்படாது. சமீபத்தில் பஹல்காமில் பயங்கரவாதத்தின் அசிங்கமான முகத்தை கண்டோம். பயங்கரவாதத்தில் எந்த சமரசமும் இருக்காது. அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதத்தை கண்டிக்க வேண்டும். இது மனிதகுலத்திற்கு நாம் செலுத்தும் கடமை. பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியா ஒற்றுமையை வலியுறுத்தி உள்ளது என பிரதமர் மோடி தன்னுடைய கடுமையான பேச்சை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் இந்நாள் இம்மாநாட்டின் போது பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் ஒரே காரில் பயணித்தது எதிர்வரும் அரசியல் நிலைப்பாடுகளுக்கு தூண்டிலாக இருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் பார்வையிடுகின்றனர். பொதுவாக உலக தலைவர்கள் தனித்தனியாகவே உச்சி மாநாடுகளுக்கு செல்லும் வழக்கம் இருந்தாலும் இவ்வாறு ஒரே காரில் பயணித்தது இருவருக்கும் இடையே உள்ள நெருக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மாநாட்டின் போது பிரதமர் மோடியும் அதிபர் புதினும் ஒன்றாக இணைந்து வரும் வீடியோவை வீடியோ ஆஃப் the டே என சுட்டிக்காட்டி ரஷ்ய வெளியுறவுத்துறை தங்களது அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளது. இந்த வீடியோ தற்போது உலக அளவில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யாவுக்கு அதிக வரிகள் விதித்து வரும் நிலையில் இந்த மூத்த தலைவர்கள் ஒன்றிணைந்து தோழமை காட்டுவது அமெரிக்காவின் உலக அதிகார பாங்குக்கு நேரடியான சவாலாக பார்க்கப்படுகிறது.